அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். யாருக்கெல்லாம் வந்து பண கஷ்டம் இருக்குதோ அவங்கெல்லாம் பண கஷ்டம் நீங்குவதற்காகவும் ஏதாவது ஒரு வழியிலேருந்து உங்களுக்கு தேவையான பணம் கிடைப்பதற்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மெத்தடை நீங்கள் நாளைய நாளில் நான் சொல்கிற டைமில் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு ஒவ்வொரு நாளுமே விசேஷம் வாய்ந்தது தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் ஒரு சில நாட்கள் பார்த்திங்கன்னா தேவதை நாட்களாக வந்து சொல்லப்படுது. அந்த தேவதை நாட்களில் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை வந்து உடனே நிறைவேறும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை, சரிங்களா? அந்த மாதிரி தேவதை நாட்கள் அப்படிங்கிறது என்னென்னா அந்த தேதியில் மாதத்தில் ஒரே நம்பர் வந்து நமக்கு ரிப்பீட்டாக வருது. இதுதான் வந்துட்டு நம்ம ஏஞ்சல் டே, மேஜிக்கல் டே அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது நமக்கு அடிக்கடி வராது, மாதத்தில் ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை இந்த மாதிரிலாம் வரும். அப்படி வரும்போதெல்லாம் நம்ம சேனலில் வீடியோவும் வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன், அந்த நாளில் எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்கிறேன். நாளைக்கு நமக்கு கிடச்சிருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரே நம்பரே நமக்கு அஞ்சு முறை வந்து அம்சமாக அமைஞ்சிருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு நம்பர் பார்க்குறோம் அப்படிங்கும்போது நமக்கு ஏற்படாத ஃபீலிங்கு ரிப்பீட்டாக வரக்கூடிய நாலு நம்பரை பார்க்கும்போது நமக்கு மனசுக்குள்ளே ஏதாவது ஒன்று தோணும், ஏதாவது ஒரு கிளிக் ஆகும். அதுதான் வந்துட்டு அந்த ஏஞ்சல் நம்பருடைய மகிமை. இப்போ ஃபேன்சி நம்பர்னு சொல்லிட்டு நம்ம மொபைல் நம்பர் வாங்குகிறோம், காருக்கு வந்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாம் வாங்குறோம் இல்லையா? ஏன்? ஏன்னா அது ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்குது, அதுக்காக தான், சரிங்களா? சரி, நாளைக்கு நமக்கு அப்படி என்ன ஏஞ்சல் நம்பருடைய சேர்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று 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 ஒன்றுன்னு அஞ்சு ஒன்றுங்கிற நம்பருக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இதில் விசிபிளாக பார்த்தோம் அப்படிங்கும்போது நமக்கு மூணு ஒன்று தான் தெரியும். ஆனால் ஹிட்டனாக, அதாவது மறைவாக ரெண்டு ஒன்று வந்து எக்ஸ்ட்ராவே நமக்கு அமைஞ்சிருக்குது. சரி, அது எப்படி அப்படின்னு வந்து பார்த்தலாம். நாளைக்கு நமக்கு ஜனவரி மாதத்தின் பதினொன்றாம் தேதி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தேதியிலே நமக்கு ஒன் ஒன் அப்படின்னு வந்துடுது. அடுத்து மாதம் பாருங்கள், ஜனவரிங்கிறதே ஒன்றாவது மாதம் தான். இப்போ இங்கே ஒரு ஒன்றுன்னு வருது. அடுத்து ஹிட்டனாக, அதாவது மறைவாக ரெண்டு ஒன்று வருதுன்னு சொன்னேன் இல்லையா, அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இதில் வர டூ ப்ளஸ் டூ ஆட் பண்ணுங்கள் ஃபோர், ஃபோர் ப்ளஸ் சிக்ஸு டென்னு, டென்னில் வர ஒன்றையும் சைஃபரையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் ஒன்று, சரிங்களா? அடுத்து இது ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்குது. சூரிய பகவானுக்கு உரிய ஒரு கிழமை, அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்று. அப்போது இந்த வருஷத்தினுடைய அந்த ஒன்றுங்கிறதும் இந்த நாளுக்குரிய தெய்வத்துக்குரிய ஒன்றுங்கிறது தான் நம்ம கொஞ்சம் வந்து மறைவாக வந்து அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த சேர்க்கை எல்லாம் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதில் நான் சொல்லக்கூடிய அந்த டைமிங்கு நான் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து சொல்கிறேன். ஒன்றா காலையில் அல்லது நைட்டு. அந்த ரெண்டு நிமிஷத்தில் நான் இப்போது வீடியோவில் காட்டுற ஒரு பிக்சரை மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா போதும். இதை நீங்கள் பார்க்கும்போதே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நான் சொன்ன அந்த டைமில் பார்த்துட்டீங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக உங்களுடைய பண கஷ்டம் அப்படிங்கிறது வந்து நீங்கும். அதுக்கான ஏதாவது ஒரு மிராக்கிள்ஸ் வந்து நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது என்ன டைமிங்கு, இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். அசைவம், அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கனாலும் நான்வெஜ் செஞ்சுருவீங்க, சாப்பிட்ருவீங்க அப்படின்னாலும் ஓகே தான். வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் ஓகே தான். அந்த டைம் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, மொபைல் ஃபோனில் நான் சொல்கிற டைமுக்கு அலாரம் செட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்துட்டீங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா இதுக்கு நம்ம ஒன்றும் பெருசாக செலவு பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு இமேஜை பார்க்குறோம், சரிங்களா? பார்க்குறதுனால நமக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா அதையே நமக்கு எடுக்கணும். அதனால் இது பார்க்குறதுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, சரிங்களா? ஒரு நிமிஷம் தான் டியூரேஷன் சொன்னதுனால நான் அதுக்கு தகுந்த மாதிரி மெத்தடு தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். மேலே ரூல்ஸும் இல்லைன்னு சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் ஜஸ்ட்டு பாருங்கள். அது என்ன டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் பதினோரு மணி ஒரு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி ரெண்டு நிமிஷம் இடைப்பட்ட அந்த ஒரு நிமிஷம். ஒருவேளை அதை தவறு விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது நைட்டு வரக்கூடிய பதினோரு மணி ஒரு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி ரெண்டு நிமிஷம். அது என்ன பர்டிகுலராக வந்து பதினோரு மணி ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நமக்கு கோல்டன் டைமாக வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது கோல்டன் மினிட் அப்படின்னு வந்து இதை சொல்லுவோம். சாதாரண நேரத்தை காட்டிலும் இந்த கோல்டன் மினிட்டுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம். அந்த சமயத்தில் நம்ம ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம் அப்படிங்கும்போது அது நமக்கு சீக்கிரமாகவே ரிசல்ட்டை வந்து கொடுத்துரும் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த டைமிங்கு தினமுமே நமக்கு வருங்க. இருந்தாலும் இந்த ஏஞ்சல் டேக்கு மேட்சிங்காக நமக்கு வரதுனால இது நான் உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸாக கொடுக்குறேன், சரிங்களா? அதனால் காலையில் பதினோரு மணி ஒரு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி ரெண்டு நிமிஷம் அல்லது இரவு பதினோரு மணி ஒரு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி ரெண்டு நிமிஷம், அந்த இடைப்பட்ட ஒரு நிமிஷத்தில் ஜஸ்ட் நீங்கள் இந்த பிக்சரை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா போதும். சரி, இப்போ இந்த பிக்சர் என்னன்ட்டு உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து இருக்குது. ஒரு எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் ஏழு எனர்ஜி சர்க்கிள் இருக்குது. ஏழு வண்ணங்கள், அதாவது வானவில், ரெயின்போ, சரிங்களா? ரெயின்போ வந்து நல்ல ஒரு ஒளிமயமாக இருக்கும், பார்க்கும்போதே நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அது மாதிரி தான் இந்த எனர்ஜி சர்க்கிளும் நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஒன் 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 ஒன்னுங்கிற நம்பர் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். இது வந்து ஒரு ப்ராக்ரஸை, ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு என்னென்ன வேலை வேணுமோ அதெல்லாம் வந்து நமக்கு கொடுக்கும். அடுத்து கீழே வந்து சுவிட்ச் வேர்ட் ஃப்ரேஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஒவ்வொன்றுக்குமே தனித்தனி பவர் வந்து உண்டு. இங்கெல்லாம் உங்களுக்கு காம்பினேஷனாக கொடுத்துருக்கேன். அது என்ன அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன் பாருங்கள்.
Swarm, ridiculous, give, count, personal, plethora, now. இதில் மேக்ஸிமம் வேர்டு நம்மளுடைய சேனலில் ரிப்பீட்டாக நான் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை இங்கே கொடுத்துருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான ஹீலிங் கோட்ஸ், மணி அட்ராக்ஷனுக்கான ஹீலிங் கோடு. இப்போ நான் இது எப்படி சொல்கிறேனோ அது மாதிரி தான் நீங்கள் தனியாக சொல்லணும். பாருங்கள், nine four two one eight one nine four two இப்படி இண்டிவிஜுவலாக தான் நம்பர் வந்து நம்ம ரெப்ரசன்ட் பண்ணோம். அடுத்து one eight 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 nine four eight, அடுத்து நைன் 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 நைன், இவ்வளோ தான். இப்போது அந்த ஏஞ்சல் நம்பர் பார்க்குறோம், கீழே சுவிட்ச் வேர்டு படிக்கிறோம், அதுக்கு கீழே இந்த மணி ஹீலிங் கோடு எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம படிக்கிறோம். இதை நம்ம தாராளமாக இந்த நிமிஷத்துக்குள்ளார வந்துட்டு செஞ்சு முடிச்சிடலாம். சரிங்களா? அப்படியே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிற மாதிரி இமேஜினேஷன் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ தாராளமாக போய் பாருங்கள். இந்த பிக்சரை பார்த்துக்கிட்டே கூட நீங்கள் அப்படியே வந்து இமேஜினேஷன் பண்ணலாம். ஏன்னா இது மாதிரி மெத்தட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது நம்ம விசுவலைசேஷன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த ஒரு விஷயத்த நாளைக்கு வரக்கூடிய அற்புதமான நாளில் அற்புதமான நேரத்தில் எல்லாருமே செஞ்சு உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.